தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இன்னும் இரண்டு நாட்களில் இதுதான் நடக்கப் போகிறது. இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் முழுவதுமாக கேள் என் தங்க பிள்ளையே. ஏனென்றால் இரண்டு நாட்களில் உனக்கு சில விஷயங்கள் நானும் செய்ய போகிறேன். ஆனால் சில எச்சரிக்கையான விஷயங்களும் உனக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். எச்சரிக்கையான விஷயம் மட்டுமல்ல, ஆபத்தும் உன்னை நோக்கி வரப்போகிறது. அதனால் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு உதவி செய்ய வேண்டுமென்றால் கட்டாயமாக சில விஷயத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கிறேன். ஒவ்வொரு நாட்களும் உன்னுடைய கண்ணீரும் வேதனையும் கவலைகளும் அதிகமாகவே இருக்கிறது. என் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கூட ஏற்படாது வரம் தரும் வாராகி தாயே, ஒவ்வொரு நாட்களும் என்னுடைய வேதனைகளும் கண்ணீரும் அதிகரிக்கிறதே தவிர குறைந்தபாடு இல்லையே. நான் கேட்ட வேண்டுதல் எப்பொழுதுதான் நடக்கும்? என் வாழ்க்கையில் எப்பொழுதுதான் ஒரு நல்ல மாற்றம் உருவாகும்? ஒவ்வொரு நேரங்களிலும் வாழ்க்கையில் பல துரோகத்தையும் ஏமாற்றம்தான் இன்று வரை நான் சந்தித்து கொண்டு வருகிறேன். ஆனால் என் வாழ்க்கையில் நல்ல விஷயத்தை இன்னும் சந்திக்கவே இல்லை. நம்பியவர்களெல்லாம் அனைவரும் எனக்கு துரோகத்தையும் கஷ்டத்தையும் கண்ணீரையும் தான் இன்று வரை பரிசளித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நேரமும் பணத்திற்கும் எல்லா ஆசைகளும் பேராசைகளுக்கும் ஆசைப்பட்டு உண்மையான அன்பு என்றால் என்ன என்று சில உறவுகளுக்கு புரியாமல் கேப்பார் பேச்சை கேட்டுக்கொண்டு என்னுடைய நல்ல உள்ளத்தை புரிந்து கொள்ளாமல் என்னை என்னுடைய இதயத்தை அவ்வளவு கஷ்டங்களும் அவ்வளவு தகாத வார்த்தைகளாலும் என்னை காயப்படுத்தியிருக்கிறார்கள் என்று என் தங்க பிள்ளை புலம்பிக் கொண்டிருக்கிறது. ஆனால் என் தங்க பிள்ளையே, உன்னுடைய நல்ல மனது என்றால் என்ன? ஒவ்வொரு நேரமும் உன்னுடைய சிந்தனை என்ன, செயல்கள் என்ன என்று அனைத்தையும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் புரிந்து கொண்டுதான் இன்னும் இரண்டு நாட்களில் சில விஷயத்தை உனக்கு நடத்தி கொடுக்க போகிறேன். ஆனால் அதற்கு முன்னதாக நீ முக்கியமான சில விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் இந்த பதிவையே உனக்கு வந்திருக்கிறது. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய நல்ல மனதிற்கு உன்னுடைய வாழ்க்கை என்பது அமோகமாக மாறப்போகிறது. ஆனால் சிறு சிறு மாற்றமானது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ ஏற்படுத்தி கொண்டே ஆக வேண்டும். சற்றென்று ஒருவரை நம்புவது, இவர்கள் நம்மை போலே நல்லவர்கள் என்று அப்பட்டமாக நம்புவது, ஒவ்வொரு நேரமும் மாற்றத்தை நாம் கையில்தான் இருக்கிறது என்று நம்பிக்கை உருவாக்க வேண்டும். ஆனால் நம்மை நம்பி உள்ளவர்களுடைய கையில்தான் நம் மாற்றம் சந்தோஷம் இருக்கிறது என்று ஒரு பொழுதும் அப்பட்டமாக அப்படி நம்பக்கூடாது. இந்த சில விஷயம் எல்லாம் உன் வாழ்க்கையில் நீ மாற்றிக்கொண்டே ஆக வேண்டும். ஏனென்றால் மாற்றம் என்பது எப்பொழுது வேண்டுமென்றாலும் ஏற்படும். ஆனால் ஏமாற்றம் என்பது நீ நம்பியவர்களால் தான் ஏற்படுகிறது அதிகமாக. நம்மை போலே அனைவரும் நூறு சதவீதமாக உண்மையாக இருப்பார்கள், நமக்கு மட்டுமே அவர்கள் துணையாக நிற்பார்கள் என்று ஒரு சிலரை அப்பட்டமாக நம்பாதே. ஏனென்றால் சுயநலம் நிறைந்த உலகத்தில் இப்பொழுது பணத்திற்கும் பேராசைக்கும் ஆசைப்பட்டு உண்மையான அன்பு என்றால் என்ன, பல பொய்யான விஷயங்களுக்கு ஒரு சில விஷயம் அடிமையாகிறது. அதே போல் அந்த உண்மையான விஷயத்தை அலட்சியம் பண்ணி தூக்கி தூரே எறிந்து விடுகிறார்கள். இப்பொழுது எடுத்துக்காட்டாக நானே ஒரு நல்ல விஷயத்தை செய்தேன் என்றால்தான் நன்றாக நல்ல தெய்வம் என்று என்னை போற்றப்படுவார்கள். ஆனால் ஒரு சில தெய்வத்திற்கு ஒரு சில நபருக்கு நான் செய்யாவிட்டால் என்னையே தூற்றுவார்கள். என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு நேரமும் சிலருக்கு நியாயத்தை மட்டும் வழங்கவே நான் நியாய தேவதையாக வரம் தரும் வாராகியாக வையா ஊரில் அமர்ந்திருக்கிறேன். ஒவ்வொரு நேரமும் எதற்கு எந்த விஷயத்தை நியாயத்தை வழங்க வேண்டுமோ, யாரிடம் உண்மை இருக்கிறதோ, யாரிடமும் நற்குணங்கள் இருக்கிறதோ, நல்ல சிந்தனை இருக்கிறதோ, அவர்கள் என்னை தேடி அவ்வளவு எளிதில் வராவிட்டாலும் அவர்களை தேடி நான் செல்கிறேன் இந்த பதிவின் மூலமாக. தங்க பிள்ளையே, ஒவ்வொரு நேரமும் உன்னுடைய நல்ல குணம் எனக்கு புரிந்து வைத்துதான் பல சோதனைகளை நீ அப்படி சிந்தித்து கொண்டிருக்கும் பொழுது உன் கண் முன்னே உனக்கு காட்சிகளை கொடுத்து இந்த வரம் தரும் வாராகி தாய் யார் உன்னை விட்டு விலகினாலும், யார் உன் மீது அன்பு காட்டாவிட்டாலும், யார் உனக்கு சில விஷயங்களை செய்கிறேன் என்று பொய் உரைத்து உன்னை கஷ்டப்படுத்தி உன்னிடம் இருந்து விலகினாலும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன்னை விட்டு ஒரு பொழுதும் விலகுவதில்லை என்பதை இந்த பதிவின் மூலமாக தெரியப்படுத்துகிறேன். யார் உனக்கு நல்லவர்கள், யார் உனக்கு கெட்டவர்கள், யார் எந்த விஷயத்தை செய்கிறார்கள் என்று அனைத்தையும் இன்னும் இரண்டு நாட்களில் புரிய வைக்கப் போகிறேன். இந்த இரண்டு நாட்கள் என்ன ஒரு விஷயம் தெரியுமா?
எப்பொழுதுமே எனக்காக கண்ணீர் மல்க அகல் தீபத்தை ஏற்றி வைத்து வரம் தரும் வாராகி தாயே வாருங்கள், என் வாழ்க்கையில் ஒரு வளத்தையும் நலத்தையும் கொடுங்கள் என்று நீ தீபம் ஏற்றுகிறாய் உன் இல்லத்தில். அதனால்தான் அந்த ஒரு அன்புக்காக தான் இன்னும் இரண்டு நாட்களில் என் தங்கப்பிள்ளையின் இல்லத்திற்கு செல்ல போகிறேன். அதே போல் நாணயம் வாங்கிய தங்கப்பிள்ளையின் இல்லத்தில் ஒரு சில விஷயத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் மூன்று மாதம் நாணயம் வாங்கி மூன்று மாதம் ஆன தங்கப்பிள்ளைகள் மறுமுறை என் திருத்தலத்திற்கு வந்து அடுத்த வேண்டுதலுக்கு பூஜை போட்டுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் என்னுடைய நாணயமானது மூன்று மாதம் உள்ளே அதீத சக்தி படைத்திருக்கும். அதனால் நீங்கள் கேட்டது கொடுக்கும். பிறகு என்னுடைய இல்லத்தை தேடி வந்து என் திருத்தலத்தை தேடி வந்து அந்த நாணயத்தை மறுமுறை என்னிடம் இருந்து சக்திகளை கொண்டு செல்ல வேண்டும் பூஜை போட்டு. அதனால் இந்த நாணயம் வாங்கிய தங்க பிள்ளைகள் அடுத்த வேண்டுதல் நடக்க வேண்டுமென்றால் திருத்தலத்திற்கு வர வேண்டும் என்பதை இந்த பதிவின் மூலமாக தெரியப்படுத்துகிறேன். நாணயம் வாங்காத தங்க பிள்ளைகள், நான் உன் இல்லத்திற்கு வர வேண்டும், உனக்கு வெற்றி பன்னெண்டு நாட்களில் கிடைக்க வேண்டும், உனக்கு வெற்றிகளை இந்த வரம் தரும் வாராகி தாய் உடனே கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டால் பன்னெண்டு நாட்களில் உங்கள் வேண்டுதலை இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். அதன் பிறகு இது ஆன்லைன் மூலியமாக இந்த நாணயம் கிடைக்காது என்பதை இந்த பதிவின் மூலமாக என் தங்க பிள்ளைகளுக்கு தெரியப்படுத்துகிறேன். உன்னுடைய கஷ்டம், கவலை, துன்பம், துயரம், வேலை இல்லாமல் எவ்வளவோ பல அவமானங்கள் உறவுகளால் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாய். பல உறவுகள் உன்னை ஏளனமாக பேசுகிறது. உனக்கு வேலை வேண்டுமா? நான் வாங்கி தருகிறேன். இந்த நாணயத்தை வாங்கி கொண்டு நீ வேலைக்கு செல். உனக்கு எடுத்த எடுப்பிலே வெற்றிகளை அமைத்து கொடுக்கிறேன். ஆனால் என்னை தேடி ஒரு முறை என்னுடைய திருத்தலத்திற்கு வா. இந்த நாணயத்தை உயிரோடு உன் இல்லத்திற்கு கூட்டி செல். அனைத்துமே வெற்றிகரமாக முடியும். இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் வாழ்க்கையில் வளத்தை தருவேன்.
பிள்ளைகளா, நம்மளுடைய வரம் தரும் வாராகி கோவில் வந்து செங்கல்பட்டு வையாவூர்ல இருக்கு. நம்மளுடைய கோவிலுடைய ஸ்பெஷலே என்ன அப்படின்னா, எண்ணி பன்னெண்டு நாட்கள்ல அந்த நாணயத்தை வாங்கும் பொழுது நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கறாங்க. எப்படி நிறைவேற்றி கொடுக்கறாங்க, இந்த அதிசயம் எப்படி நடக்குது அப்படின்ற பொழுது நிறைய பேருக்கு இது சாட்சியாவே அமையுது, சாட்சியாவும் இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்கள உணர்ந்து அவங்களுடைய கோவிலை தேடி திருத்தலத்துக்கு வந்து அந்த நாணயத்தை உங்களுடைய பிரச்சனைய கண்ணீர் விட்டு இங்க சொல்லி இங்க பூஜை போட்டு குடுக்கறாங்க.
அம்பாள் வந்து உங்க கையோட நீங்க கூட்டிட்டு போறீங்க. அந்த பன்னெண்டு நாட்கள்ல அந்த வேண்டுதல் நடத்தி கொடுக்கறாங்க. உறவு பிரச்சனை, வாழ்க்கை பிரச்சனை, சொத்து பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, பல தீராத பிரச்சனை எல்லாம் எண்ணி பன்னெண்டு நாட்கள்ல நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் வந்து பல அற்புதங்கள் செய்து உங்க வாழ்க்கையில அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்கறாங்க. இது அவ்வளவு விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்லது செஞ்சு கொடுக்குது. அது எப்படின்னா, அந்த நாணயத்துல அம்பாள் உயிரோட வராங்க உங்க வீட்டுக்கு. அப்படி வரும்பொழுது உங்களுக்கு என்னென்ன தேவையோ நீங்க கேட்காமயே செஞ்சு கொடுக்கறாங்க. பன்னெண்டு நாட்கள்ல நம்மளுடைய வேண்டுதல் நடக்குது. மறக்காம இந்த நாணயம் உங்களுக்கு வேணும்னா இந்த நம்பருக்கு தொலைபேசி நம்பர் கொண்டு அழைச்சி எங்க நம்ம கோயில் இருக்கோ அங்க வந்து வாங்கிக்கிங்க தங்க பிள்ளைகளா. ரொம்ப சந்தோஷம். மறக்காம மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. சரிங்களா?